மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவிலில் வைகாசி விசாக பெருவிழாவை முன்னிட்டு தெப்போற்சவம் சுவாமி அம்பாள் தெப்பத்தில் எழுந்தருளி 5 முறை வலம் வந்த நிகழ்ச்சியில் திருவாவடுதுறை ஆதீனம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் அபயாம்பிகை அம்மன் மயில் உருவில் சிவனை பூஜித்த சிறப்புக்குரிய பிரசித்தி பெற்ற 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ மாயூரநாதர் கோவில் அமைந்துள்ளது. திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இக்கோவிலில் வைகாசி விசாக பெருவிழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் சிகர நிகழ்வான தெப்ப திருவிழா நடைபெற்றது. ஸ்ரீ மாயூரநாதர், ஸ்ரீ அபயாம்பிகை அம்மன் பிரம்ம தீர்த்த குளத்தில் மின் ஒளியால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருள செய்யப்பட்டனர். மகா தீபாராதனை செய்யப்பட்டு 5 முறை தெப்பம் வலம் வந்தது. இதில் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.